வாங்க ஐயா, வாங்க ஐயா. இதுக்காக ஃப்ரை பேனுக்கு தனியாக ஒரு தட்டை எடுத்து வருவீங்க. முட்டை கம்மியாக இருக்குது.
ரெண்டு முட்டை.
வர வழியிலே பாதி தின்னுட்டிங்களா?
மூணு.
இன்றைக்கி மறுபடியும் fire drill and boat drill training இருக்குது. இந்த கப்பலில் நான் இந்த கப்பலில் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு லைஃப் ஜாக்கெட் பார்த்துருக்கேன். இது வந்து நார்மலாக பைலட் போட்டு வருவாங்க. இன்ஃப்ளேட்டபிள், அதாவது நார்மலாக இருக்கும் இந்த லைஃப் ஜாக்கெட். ஃப்ளைட்லாம் இருக்கும் இந்த மாதிரி தான். இதுக்குள்ளே ஒரு சின்ன CO2 cylinder இருக்கும். இந்த நாபை பிடிச்சி இழுத்தோன்னே இது வந்து இன்ஃப்ளேட் ஆகும். இந்த செம்ம ஹைஃபையான லைஃப் ஜாக்கெட் இது. நார்மலாக மற்ற கப்பல் எல்லாம் பெருசாக இந்த ஸ்பாஞ்சை வச்சுக்கிட்டு அதை போட்டு நின்னாலே கழுத்தெல்லாம் வலிக்கும். அதோடய போய் லைஃப் போட்டில் உட்கார சொல்லுவாங்க, கஷ்டமாக இருக்கும். நான் இது பென்னோ ஷிப்ஸில் வந்து போன கப்பலில், இந்த கப்பலில் பென்னோ ஷிப்ஸில் எல்லாம் இந்த மாதிரி ரொம்ப ஹைஃபை ஜாக்கெட், லைட் வெயிட், போட்டிருக்கதே தெரியாது நமக்கு. இது துண்டு போட்டிருக்க மாதிரி தான் இருக்கும், அவ்வளோதான் வெயிட் இருக்கும். இந்த அளவுக்கு தான் வெயிட் இருக்கும். அந்த பஞ்சு துண்டு சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் இதை இழுத்து பார்த்ததில்ல. கொடுத்தா இன்ஃப்ளேட் ஆகும். மேலே டெமோவுக்கு ஒரு பீஸ் வச்சுருந்தாங்க, அதில் இழுத்து காமிச்சாங்க. சூப்பராக இருக்கும். பெஸ்ட்டு லைஃப் ஜாக்கெட்லேயே இது பெஸ்ட் லைஃப் ஜாக்கெட் இந்த கப்பலில். போட்டாச்சு, லைஃப் ஜாக்கெட் போட்டாச்சு. போட் ட்ரில்னா இதையும் தூக்கிட்டு போனோம். இது வந்து இமர்ஷன் சூட், இந்த மாதிரி இருக்கும் இமர்ஷன் சூட். இது ரெண்டையும் எடுத்துகிட்டு போனோம். போட் ட்ரில்னா கப்பலை அபேண்டன் பண்ணுறோம் அப்படின்னு கேப்டன் சொல்லுவார். அபேண்டன் the ship, கப்பல் இனிமேல் போக முடியாது, எல்லாரும் கப்பல் விட்டு இறங்குங்கன்னு வேர்பலாக ஆர்டர் கொடுப்பாரு. அப்போ இந்த சூட்டையும் ஜாக்கெட்டையும் போட்டுக்கிட்டு நம்ம எல்லோரும் போட் ஸ்டேஷனுக்கு போனோம். போட் ட்ரில் நாம் மேலே போய் ரூம்ல எல்லாம் எடுத்துகிட்டு வர தேவையில்லை. எப்போதுமே ஈசிஆரில் 2 டிபிஏவும் 2 லைஃப் ஜாக்கெட்டும் இருக்கும். அதில் ஒன்று எடுத்துக்கலாம். நம்ம டியூட்டி இன்ஜின் ரூமில் தான். ஃபயர் கீர் எல்லாம் நடக்கிற வரைக்கும் நான் இன்ஜின் ரூமில் தான் இருக்கணும். ஃபைனலாக அபேண்டன் அப்படின்னு கேப்டன் வேர்பலாக சொன்னோன்னே கிட்டத்தட்ட ஓடிடலாம்.
चाहिए।
Yeah.
ये देखो 6 महीना हो गया, लेकिन एक बार भी स्ट्रैप एडजस्ट नहीं किया ना।
इधर से।
इसके लिए एक बार बोर्ड कराना जरूरी होता है।
Yes.
So now Batisab and Peter is going to sit here for another 1 hour. Still going to make the world record. अच्छा, सागर भाई 2 घंटा बैठने के लिए बोल रहे हैं।
ये प्राची अपना ये वर्सन सूट थोड़ा साइड कर।
काल काल
Okay.
आ गया हमारा पायलट, पायलट ऑन बोर्ड। उसका पीछे आ रहे राइडर पायलट। இங்க பாருங்க, படம் விட்டுட்டு வெளில போற மாதிரி என்ன ஒரு அவசரம்.
ஒரு பொழப்பு இதெல்லாம்.
தலைவரே, தலைவரே, தலைவரை விட்டு போகாதீங்க. தலைவரே, தலைவரே, தலைவரே.
पीटर भाई, चाय कॉफी
ऑडिटर के सामने।
ஆ ஆ ஆ
वाइन मिले?
சாரி.